லைவ் போட டைம் ஆனதுக்கு காரணமே இது தாங்க. இது வாங்கிறதுக்காகவே டைம் ஆயிடுச்சு. வெயிட் பண்ணுங்க. ஏன்னா போன வாட்டி இன்ச்சு டேப் வேறு தொலைச்சி போயிட்டோம் தொலைச்சிட்டோம் தொலைச்சி போயிட்டோம்ல தொலைச்சிட்டோம். நான் அப்போ இங்கே வச்சதை யார் அள்ளி போட்டா குப்பையோட? அங்கே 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 ரியாக்ஷனை பாரு, அங்கே ரியாக்ஷனை பாரு.
பாட்டிமா, சொல்லுங்க பாட்டிமா.
மண்டையில் அடிச்சுக்குவா.
சொல்லுங்க பாட்டிமா.
சரி மண்டையில்.
லைவ். ஆமா பாட்டிமா, அதுல லைவ் போட்டுருக்கீங்களா?
ஆ ஏன்
ஆ சொல்லுங்க பாட்டிமா.
ஃபோனை மாற்றி போட்டேனா? இன்ச்சு டாப்பு வந்துட்டு இதுக்கு அடுத்த இன்ச்சு எல்லாத்தையும் அளந்து கலந்து பர்ஃபெக்டாக சொல். மா அந்த வச்சிருந்தாலம்மா ஆல்ரெடி
ஆமா பாட்டிமா, எல்லாமே இதாக தான் வச்சிருக்கேன் பாட்டிமா. உங்களுக்கு செட் ஆகாது பாட்டிமா.
note note measurement note வச்சுருந்தேன்.
உங்களுக்கு செட் ஆகாது.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping. எல்லாரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். எல்லாம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. சுகன்யாங்கம்மா அந்த மெஷர்மெண்ட் நோட்டை வாங்கிட்டு வாடா. இதானே மெஷர்மெண்ட்டு ஆல்ரெடி கொடுத்த ஜஸ்ட் சைஸ் மெஷர்மெண்ட்டு தாம்மா வரும். டபுள் எக்ஸலும் எக்ஸலும். ஜஸ்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் வந்து ஐம்பதுலேருந்து சரி நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது வரும். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு. நீங்கள் மோஸ்ட்லி வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு வச்சுக்கிங்க. ஓகேவா? அந்த மாதிரி தான் வரும். அதேமாதிரி ஜஸ்ட் சைஸ் இது எக்ஸலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தாறு வரும். லென்த் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரும். டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி ப்ரைஸ் சொல்லிட்டு அந்த ப்ரைஸ் அதே ப்ரைஸ் தாம்மா. ஒரு நைட்டியாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா, ரெண்டு நைட்டியாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா, அஞ்சு நைட்டியாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். இதுதான் நைட்டியோட ப்ரைஸு. நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கு, இல்லை ரெண்டு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஓகேவா? எத்தனை நைட்டிஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தாம்மா, ரொம்ப லிமிட்டடான ஒரு கலெக்ஷன் தான். அம்மா நைட்டி வேறு ஏதாவது அவைலபிலிட்டி இருக்காடா? காயத்ரி, நைட்டியில் வேறு ஏதாவது ஸ்டாக் இருக்கு நம்மள்ட்ட? போட வேண்டியது தானே இருக்கு.
சப்போஸ் இல்லைன்னா நான் தான் வீடியோ கால் பண்ணி காட்டுறேன்.
சரி சரி ஓகே. அறுபத்தி ஏழு பேர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க ma'am. X L pattern screenshot booking தான். எக்ஸல் பேட்டர்ன் டைட்டானிக் நெக் பேட்டர்னில் வருமா? எக்ஸல் சைஸு நம்பர் ஒன்று. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. எக்ஸல் எக்ஸல் எடுத்தாலும் சரி, டபுள் எக்ஸல் எடுத்தாலும் சரி, ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான். Free shipping all over Tamil Nadu to Pondicherry. Just ஜஸ்டோட measurement சொல்கிறேன் பார்த்துக்குங்க. நாற்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தாறு வரும் ஜஸ்டோட மெஷர்மெண்ட். ஓகேவா? ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன்று, hundred percentage pure cotton with பாக்கெட்டோட வருமா? Pure cotton nighties. Already நம்ம நைட்டிஸ் வாங்கி எல்லாருமே திரும்ப எப்போ எடுத்துகிட்டு வருவீங்க அப்படின்னு கொஸ்டின் மார்க் இன்றைக்கும் இருக்குது. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஸ்வேதா மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க? கவி மேம் பிஃபோர் ஆஃப்டர் பண்ண நைட்டி இருக்கா சிஸ்டர்? பிஃபோர் அதுதான் கேட்டேன், ஆனால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால திரும்ப வந்துட்டேன். நித்யேஷ் சுரேஷ், டபுள் எக்ஸல்ல அறுபது இன்ச்சு வருமா? என்னது அறுபது இன்ச்சு வருமானா? ஹைட்டா? ஹைட்டா ஜஸ்ட் சைஸ் அறுபதுலாம் வராதுமா. டபுள் எக்ஸல்ல நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது வரும் ஜஸ்ட் சைஸு. ஹைட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு. ஓகேவா? இதுதான் மெஷர்மெண்ட்டு. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? ஹைட்டு எக்ஸலோட ஹைட்டு சொல்கிறேன் பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரும். எக்ஸலோட நைட்டியோட ஹைட்டு வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. நைட்டி நம்பர் ஒன்று, நைட்டி நம்பர் ரெண்டுமா, நைட்டி நம்பர் ரெண்டு. இப்போ நான் ஷோ பண்ணுறது எக்ஸல். ஓகேவா? எக்ஸல் ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நான் அப்படி ஷோ பண்ணுறப்ப ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப லிமிட்டடான ஸ்டாக் தான். நம்பர் ரெண்டு நெக்கு வந்து Titanic neck pattern, pure cotton nighty with பாக்கெட்டோட வரும். ஹைட் வந்து ஐம்பத்தி ரெண்டுமா. ஜஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தாறு இருக்கும்.
டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் ரெண்டு. நம்பர் மூணுமா. நம்பர் மூணு டைட்டானிக் நெக் பேட்டர்ன் நம்பர் மூணு. இப்போ நான் ஷோ பண்ணுறதெல்லாம் எக்ஸல் சைஸு. நம்பர் மூணு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி, நார்மல் கால் பண்ணாதீங்க, whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்பர் மூணுமா. நம்பர் மூணு ஜிப்பு நைட்டி இன்னைக்கு கிடையாது சிஸ்டர். எல்லாம் டைட்டானிக்கு ப்ளஸ் வந்து எலாஸ்டிக் பேட்டர்ன் தான் காட்டுறோம். நம்பர் நாலு. நம்பர் நாலு இது டைட்டானிக் பேட்டர்ன் நம்பர் நாலு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் நாலு. நம்பர் நாலு. ஓகேவா? ஜஸ்ட் சைஸ் யாருக்காவது தெரியணும்னா நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்களே சொல்லிடுவோம். நம்பர் அஞ்சு எக்ஸல். நம்பர் அஞ்சுமா. இப்போ ஷோ பண்ணுறது எக்ஸல் தான் ஷோ பண்ணுறோம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு, ஹைட் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு. நம்பர் அஞ்சு பியூர் காட்டன் நைட்டி. நம்பர் ஆறுமா. நம்பர் ஆறு இந்த பாசி பச்சை பயிர் கலர், பாசி பச்சை பயிர் கலர். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ஆறு. ஓகேவா? நம்பர் ஏழுமா. நம்பர் ஏழு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்கம்மா. நம்பர் ஏழு. நம்பர் ஏழுமா. இப்போ ஷோ பண்ணுறதெல்லாம் எக்ஸல் பேட்டர்ன் தான் ஷோ பண்ணுறேன். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இது வந்து டார்க் பச்சை கலர், பிளாக் கலர் இல்லை, டார்க் பச்சை கலர். நம்பர் ஏழு. நம்பர் எட்டுமா. நம்பர் எட்டு. நம்பர் எட்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணுங்கம்மா. நம்பர் எட்டு.
ஜிப் நைட்டி இல்லை சிஸ்டர். இன்னைக்கு ஷோ பண்ணுறது எலாஸ்டிக்கும் டைட்டானிக் மாடல் தான் ஷோ பண்ணுறோம். நம்பர் எட்டு. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கூட. ஒரு நைட்டி எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. நீங்கள் எக்ஸல் வேணாலும் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸல் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் எது வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாம். ரெண்டு நைட்டியாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. அஞ்சு நைட்டியாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்பர் எட்டு. நம்பர் ஒன்பதுமா. நம்பர் ஒன்பது. நம்பர் ஒன்பது. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்குங்க. நம்பர் ஒன்பது வித் பாக்கெட்டோட வரும். Hundred percentage pure cotton nighty. Number ஒன்பது. நம்பர் பத்து எலாஸ்டிக் பேட்டர்ன். இதுக்கு அடுத்து எல்லாமே வந்து டபுள் எக்ஸ்எல் தான். டபுள் எக்ஸ்எல்லோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன் பாருங்க. ஜஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் வரும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு வரும். ஓகேவா? இதை நான் ஒரு இன்ச்சு குறைச்சி தான் சொல்கிறேன். அதாவது இருக்கிறதுல ஒரு இன்ச்சு குறைச்சி தான் சொல்கிறேன். ஓகே, இது double X L elastic pattern with பாக்கெட்டோட வந்துடும். நம்பர் பத்து. இதுதான் டபுள் எக்ஸ்எல்மா. நம்பர் பத்து. நம்பர் பத்து மா, எங்கடா பதினொன்று? நம்பர் பத்துமா. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்பர் பத்து.
சரி சரி. ஆ சரி.
நம்பர் பதினொன்றுமா. சூப்பரான கலர் பேட்டர்னுங்க இது. பியூர் காட்டன் நைட்டிஸ் நம்பர் பதினொன்று, டபுள் எக்ஸ்எல் சைஸு. ஓகேவா? நம்பர் பதினொன்று. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் பதினொன்று.
இல்ல தனித்தனியாவா?
நம்பர் பன்னெண்டுமா. நம்பர் பன்னெண்டு. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எக்ஸல் வேணாலும் எக்ஸல் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸல் வேணாலும் டபுள் எக்ஸல் எடுத்துக்கலாம். நம்பர் பன்னெண்டு. நம்பர் பதிமூணுமா. Hundred percentage pure cotton nighties. இந்த சம்மருக்கு நைட்டி நல்ல பியூர் காட்டன் நைட்டி. நம்பர் பதிமூணு. கலெக்ஷன்லாம் செம்மையாக இருக்குங்க. நம்பர் பதினாலு. நம்பர் பதினாலு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பதினஞ்சுமா. இது டைட்டானிக் மாடல். நம்பர் பதினஞ்சு. இப்போ நான் ஷோ பண்ணுறதெல்லாம் டபுள் எக்ஸ்எல். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்பர் பதினஞ்சு. அப்படி எடுத்துருமா. நம்பர் பதினாறு. நம்பர் பதினாறுமா. நம்பர் பதினாறு.
நம்பர் பதினேழு. நம்பர் பதினேழு. செம்ம ரீசனபிள் ப்ரைஸ் கொடுக்குறோங்க. பியூர் காட்டன் நைட்டிஸ் வித் பாக்கெட்டோட வருது. சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. ரெண்டு நைட்டிஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. நான் சொல்கிற ப்ரைஸ் மட்டும்தான். உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே, பாண்டிச்சேரிக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் பதினெட்டு. எல்லாமே பியூர் காட்டன் நைட்டி. நம்பர் பதினெட்டு. நம்பர் பத்தொம்போதுமா. நம்பர் பத்தொம்போது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் பத்தொம்போது. நம்பர் இருபதுமா. நம்பர் இருபது. எல்லா கலெக்ஷனுமே சூப்பராக இருக்குது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இப்போ ஷோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல். இன்ஸ்கர்ட் இன்னும் வரலை. ராணி மேம், ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க, கம்ப்ளைண்ட் பார்க்குறேன். நம்பர் இருபத்தி ஒன்று. இதை கொஞ்சம் நல்லா நவுத்திக்கணும். நம்பர் இருபத்தி ஒன்று. நம்பர் இருபத்தி ஒன்றுமா. நம்பர் இருபத்தி ரெண்டு. நம்பர் இருபத்தி ரெண்டு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணுங்க. நம்பர் இருபத்தி மூணுமா. எல்லாமே பியூர் காட்டன் நைட்டி. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. Pure cotton, hundred percentage pure cotton with பேக்கெட்டோட வந்துடும். நம்பர் இருபத்தி நாலு. நம்பர் இருபத்தி நாலுமா. டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான் ஷோ பண்ணுறேன். கலெக்ஷன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குமா. நம்பர் இருபத்தி அஞ்சு. நம்பர் இருபத்தி அஞ்சு. ரேட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது ரூபா. அதே ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபேப்ரிக் பியூர் காட்டன், அவ்வளோ ஒரு சூப்பரான காட்டன். அது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் மட்டும்தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ்லாம் கிடையாது. சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் பியூர் காட்டனில் வருது. இருபத்தி ஆறு. நம்பர் இருபத்தி ஏழுமா. நம்பர் இருபத்தி ஏழு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் இருபத்தி எட்டு. செம்மையாக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் வேற லெவல். லைட் கலர்ஸ் சில பேருக்கு பிடிக்கும் இல்லையா, அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இருபத்தி எட்டு. அடுத்தது எடுத்து வச்சிடறா, அப்படியே எடுத்துரு. நம்பர் இருபத்தி ஒன்பது. நம்பர் இருபத்தி ஒன்பது. டார்க் கலர் வேணுங்கிறவங்க டார்க் கலர் எடுத்துக்கலாம். டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான். நம்பர் இருபத்தி ஒன்பது. அம்மா, அடுத்தது எடுத்து வைடா. நம்பர் முப்பதுமா. பிங்க் கலர். நம்பர் முப்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் முப்பது. செம்மையா இருக்குங்க. கலெக்ஷன் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. நம்பர் முப்பத்தி ஒன்று. Pure cotton, hundred percentage pure cotton. இது வந்து டார்க் ப்ளூ காம்பினேஷன், பிளாக் கிடையாது, டார்க் ப்ளூ. நம்பர் முப்பத்தி ஒன்று.
நம்பர் முப்பத்தி ரெண்டுமா. நம்பர் முப்பத்தி ரெண்டு hundred percentage pure cotton nighties. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ஷோ பண்ணுறப்பே போயிடும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க. நம்பர் முப்பத்தி ரெண்டு. ப்ளீஸ் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணுறவங்க தயவு செஞ்சு ஆர்டர் கொடுக்காதீங்க மேம். நம்பர் முப்பத்தி மூணு. நம்பர் முப்பத்தி மூணு. ஏன்னா நைட்டி கிடைக்காம அவ்வளோ பேர் இன்னிய வரைக்குமே எனக்கு நைட்டிஸ் வரல அப்படிங்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதில் நைட்டி ஆர்டர் எடுத்துகிட்டே பேமெண்ட் பண்ணாமல் அப்படியே விட்டுற. நேத்தி ஒரு அம்மா அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. பூனம் சாரி ஏழு புடவை ஆர்டர் போட்டு இவங்க இதுக்கு முதலையும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நாங்கள் பார்க்கல. ஆர்டர் போடுறது நாங்கள் கால் பண்ணி கேட்டால் அட்டனே பண்ணுறலாங்க. இதை இந்த கம்ப்ளைண்ட் வந்து நானே எடுத்தேன். பசங்க சொல்கிறப்ப கூட ஒரு ஒரு விஷயம் நம்புவேன். உண்மையாக இந்த அவங்களோட ஆர்டர் நான் தான் எடுத்தேன். திரும்ப அவங்களுக்கு கால் பண்ணுறேன், கால் அட்டனே பண்ணல, எனக்கு பணம் போகலை அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உங்களை ஆர்டர் எடுக்கவே சொல்லம்மா, உங்களுக்கு தேவைன்னா மட்டும் எடுங்க, உங்களால் பேமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க. ஏன்னா எங்களுக்கு எவ்வளோ கஸ்டமருக்கு இப்போ சாரி இல்லை, நைட்டி இல்லைன்னு நாட் அவைலபிள்லாம் போடுற கஸ்டமர் எவ்வளோ பேருக்கு நாங்கள் போட்டுட்ருக்கோம். அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருந்தா கூட ஓரளவுக்கு எங்களுக்கு ஸ்டாக் நிற்காது. நீங்கள் சும்மா கால் பண்ணி ஆர்டர் எடுத்துகிட்டு கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஆர்டர் கொடுக்காதீங்க, ஓகேவா? எவ்வளோ பேருக்கு இன்னிய வரைக்கும் எங்கள் ரெகுலர் கஸ்டமருக்கே எங்களால் கொடுக்க முடியல. நம்பர் முப்பத்தி மூணுமா. நம்பர் முப்பத்தி நாலு. நம்பர் முப்பத்தி நாலு. இதுக்கே அந்த அம்மா எனக்கு வந்து அவைலபிள் பர்சனலாக சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சென்ட் பண்ணேன். அதுக்கும் அவங்க நான் தான் ஆர்டர் எடுத்தேன். அவங்களுக்கு பூனம் சாரீ நம்ம போட்டோம் இல்லையா, டூ எயிட்டி ஃபைவ் அந்த சாரீஸு ஏழு சாரீ புக் பண்ணிவிட்டு நேத்தி வரைக்கும் நான் அமிச்ச மெசேஜே அவங்க பார்க்கல. ப்ளீஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க. வேணும்னா ஆர்டர் போடுங்க, வேணான்னா பரவாயில்ல. யாரையும் கம்பல் பண்ணி நம்ம ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்ல போகிறது இல்லைல்ல. அதே சாரீஸ் ஒருத்தவங்களுக்கு முக்கியமாகவே அந்த சாரீஸ்லாம் தேவைப்படும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கூட வச்சு கொடுக்கலான்னு கேட்டிருப்பாங்க, அவங்களுக்காக நாங்கள் கொடுத்துருப்போம். நீங்கள் வேஸ்ட்டாக ஆர்டர் போட்டு நீங்கள் அது கேன்சல் பண்ணுற வரையும் அந்த ஆர்டர் உங்களுக்கு தான் இருக்கும். இதுக்கடுத்து அடுத்த சாரீஸ் நாங்கள் போடுறப்ப தான் மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். நம்பர் முப்பத்தி நாலுமா. நம்பர் முப்பத்தி அஞ்சு. ப்ளீஸ் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணோன்னே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. முப்பத்தி அஞ்சுமா. இப்போ ஷோ பண்ணுறதெல்லாம் டபுள் எக்ஸ்எல் தாம்மா. நம்பர் முப்பத்தி ஆறு. நம்பர் முப்பத்தி ஆறு எலாஸ்டிக் பேட்டர்ன் தான் காட்டுறோம், டபுள் எக்ஸ்எல். நம்பர் முப்பத்தி ஏழுமா. இது டைட்டானிக் மாடல்மா. முப்பத்தி ஏழு டைட்டானிக் மாடல். ஓகே எடுத்துடுறேன். நம்பர் முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டு டார்க் ப்ளூ தானே அது, பிளாக்கா?
ப்ளூ தான்.
டார்க் ப்ளூ கலர்மா அது. ஜிப் நைட்டிஸ் வரும் மேம், வெயிட் பண்ணுங்க. ஜிப் நைட்டிஸ் நைட்டிஸ்லாம் கொடுத்துருக்கேன், டிலே ஆகுது. ட்ரை பண்ணி கண்டிப்பாக கொண்டு வரோம். இது பிளாக்குமா, பிளாக் வித் ரெட் காம்பினேஷன். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஒன்பது பியூர் காட்டன் நைட்டிஸ்.
நம்பர் நாற்பது, நம்பர் நாற்பது. கலெக்ஷன் பிடிச்சிருக்கா? கலெக்ஷன் பிடிச்சிருக்கான்னு போடுங்க. நம்பர் நாற்பது. அவ்வளோதானடா? ஆ ஓகே. நம்பர் நாற்பத்தி ஒன்று. இது என்ன கலர்மா?
அது ப்ளூ தான்.
டார்க் ப்ளூ கலர்மா. நாற்பத்தி ஒன்று. நம்பர் நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டுமா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்கம்மா. நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணுமா. நாற்பத்தி நாலு. அம்மா அங்கே நைட்டிஸ் ஒன்றே ஒன்று வச்சுட்டேன் பாரு, அது மறந்துட்டேன். அது கவர் இல்லைன்னு அங்கே வச்சேன். இதோ இருக்கு பாரு, அது மேலே ரெட் கலர் நைட்டிஸ் இருக்குல்ல, அதுலேயே ஒரு பர்பிள் கலர் நைட்டி கீழே இருக்கு பாரு, அதே எடு. ஆ அதுக்கு நம்பரை விட்டேன்.
ரெண்டுமேக்கா?
நாற்பத்தி அஞ்சு.
ரெண்டுத்துக்குமே வா.
ஆஹா அதுக்கு மட்டும் விட்டு.
லாஸ்ட் என்னடா?
அறுபத்தி நாலுக்கா.
நாற்பத்தி அஞ்சுமா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி ஆறு. கலெக்ஷன் வெரி குட்டா, தேங்க்யூம்மா. லென்த்து எதுக்குமா? டபுள் எக்ஸ்எலுக்கு லென்த்து கேட்குறீங்களா எக்ஸலா? இப்போ நான் ஷோ பண்ணுறது X L, C sorry double X L. Double எக்ஸ்எல்லோட length வேணால் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. டபுள் எக்ஸ்எலுக்கு லென்த்து வந்து ஐம்பத்தி நாலுமா. ஹைட் வந்து ஐம்பத்தி நாலு இருக்கும். ஓகேவா? ப்ரைஸ் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்மா. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு. மூணு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தி மூணு ஒட்டியிருக்கு, அறுபத்தி நாலு வரும்.
சாரி அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் நாற்பத்தி ஏழுமா. நம்பர் நாற்பத்தி ஏழு. நம்பர் நாற்பத்தி எட்டு. நம்பர் நாற்பத்தி எட்டு. மேம் ஹாய் போடுங்க மேம். கௌசல்யா மேம் ஹாய் போடுங்க. ஃப்ரைடே ஆர்டர் பண்ணேன் சாரி இன்னும் வரல மேம். ஃப்ரைடே போட்டிங்கன்னா சாட்டர்டே சண்டே லீவு, அப்போது மண்டே தான் கிடைக்கும். உமா உங்களுக்குலாம் மறுநாளே கிடைக்கும் அப்படின்னு நினைக்காது. என்றைக்கோ ஒரு நாள் கிடைச்சிட்டுனா சில கஸ்டமர் உடனே எனக்கு நேற்று போட்டீங்க இன்றைக்கே கிடைச்சிட்டு அப்படின்ட்டு அதே கான்செப்ட்லேயே கேட்காதீங்க. மோஸ்ட்லி ஆர்டர் போட்டால் ஃபைவ் டேஸ் ஆகும் ரிசீவ் ஆக, ஃபைவ் டேஸ் அதுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் five days minimum five days. ஓகேவா? நம்பர் நாற்பத்தி ஒன்பது பிளாக் கலர்மா. நம்பர் நாற்பத்தி ஒன்பது பிளாக் கலர் அப்படியே எடுத்துக்கோமா. நம்பர் ஐம்பதுமா. நம்பர் ஐம்பது. நம்பர் ஐம்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஐம்பது. ஐம்பத்தி ஒன்று. ஐம்பத்தி ஒன்றுமா. ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்று வந்து டார்க் பச்சை கலர். ஐம்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டுமா.
ஐம்பத்தி மூணு. இதுவும் டார்க் பச்சை கலர் தாம்மா. ஐம்பத்தி மூணு. ஐம்பத்தி நாலு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணுங்க. ஐம்பத்தி அஞ்சுமா. சூப்பரான கலர் பேட்டர்ன். ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பத்தி ஆறு. டைட்டானிக் டைப்பு ஐம்பத்தி ஆறு. பியூர் காட்டன் நைட்டிஸு. சிங்கிள் பீஸாக எடுக்கிறீங்கன்னு black nighties all very ந தேங்க்யூம்மா. Please tell me cost amount. இங்கிலீஷா? Two forty ma'am. Single பீஸாக எடுத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி, டபுள் பீஸாக எடுத்தீங்கன்னா டூ தேர்ட்டி, ஃபைவ் பீஸாக எடுத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ். இது எல்லாமே free shipping all over Tamil Nadu to Pondicherry. ஐம்பத்தி ஏழு. ஒரு மாதிரி டார்க் ப்ளூ கலர் சூப்பராக இருக்குங்க. அடுத்தது ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தி எட்டு பிளாக் கலர். ஐம்பத்தி ஒன்பது பிளாக் கலர். யாருக்கு பிளாக் பிடிக்குமா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஐம்பத்தி ஒன்பது. அறுபது. அறுபத்தி ஒன்றுமா. அறுபத்தி ஒன்று. அறுபத்தி ரெண்டுமா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணுங்க. அறுபத்தி ரெண்டு. சூப்பரான ரெட் கலர் பேட்டர்ன். அறுபத்தி மூணுமா. எல்லாமே பியூர் காட்டன் நைட்டிஸ். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். லாஸ்ட் கலெக்ஷன் அறுபத்தி நாலு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகேவா? சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு. ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு. அஞ்சு பீஸாக எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஓகே, இந்த நம்பருக்கு தான் நீங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணணும். இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கம்மா. ஓகேவா? Thank you, thank you, பாய்மா.